அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். என் பெயர் பிரம்மஸ்ரீசங்கர். வாழ்வியலை பற்றி உங்களுடைய ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்துக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா, நாம் வந்து இன்ஃபர்மேஷன், அதாவது தகவல் தொழில்நுட்பம் அப்படின்ற ஒரு அந்த காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். ஏராளமான தகவல்கள், எந்த தகவலை நம்ம நுகர்றதுன்னு தெரியாத அந்தளவுக்கு வந்து லோடட் வித் இன்ஃபர்மேஷன் அப்படின்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. இதன் மூலமாக மனித வாழ்க்கை வந்து என்ன மாதிரி மாறி போகுது அப்படின்னா, ஒவ்வொருவரும் கலந்துரையாடுதல் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அது குறைஞ்சிக்கிட்டே போகுது, அது இல்லாமலே போகுது. இப்போ உதாரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த காலத்தில் ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்களோடு கலந்துரையாடுவார். அந்த மாதிரி கலந்துரையாடும்போது அவருடைய அனுபவத்தை வந்து அவர்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். ஆனால் நாலேஜுக்கும் அனுபவத்துக்கும் அறிவுக்கும் அனுபவத்துக்கும் ஏராளமான வித்தியாசம் இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அறிவை வந்து நாம் வந்து இன்டர்நெட் போன்ற விஷயங்களை எடுத்துக்கிறோம். ஆனால் அனுபவத்தை வந்து நம்முடைய இளைஞர்களுக்கு கொடுப்பதிலே மிகப்பெரிய சிரமங்கள் இருக்கிறது. அப்போ ஹியூமன் வேல்யூஸ், இப்போ கம்ப்யூட்டர் இரால வந்து அந்த இன்ஃபர்மேஷனில் வந்து என்ன விதமான தவறுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இன்றைய கம்ப்யூட்டர் யுகத்தில் இந்த இன்ஃபர்மேஷன் இதில் நாலேஜ் அதிகமாக இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவர்களுக்கு தேவையான ஒரு தகவல்களை நம்ம மேலே திணிச்சு அதற்கேற்றவாறு நம்மை இயக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக போகிறது. ஆனால் இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு அனுபவத்தில் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து க கலந்துரையாடுறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான விஷயத்தை செய்யறதுக்கு அவர்களுடைய அந்த மனசாட்சின்றது வந்து இடம் கொடுக்காது. அப்போ உண்மையோடு தான் அவர்கள் பெருவாரியான இடத்துல வந்து உண்மையோடு தான் பேச வேண்டிய ஒரு காலகட்டம் வரும். ஆனால் தகவல் தொழில்நுட்பம், இன்டர்நெட்டில் போன்ற விஷயங்கள்லாம் வந்து இந்த மனிதர்கள் நுகர்கின்ற பெருவாரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வியாபார நோக்கத்தோடு தான் அந்த தகவல்கள்லாம் நமக்கு பரிமாறப்படுகின்றன. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்முடைய மனதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் செய்து நாம் வந்து ஒரு ஒரு பொருளை வந்து நுகரச் செய்வதோ அல்லது ஒரு விதமான ஒரு வாழ்க்கை முறையை வந்து நம்ம கடைபிடிக்கிறதோ அதை வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த இன்ஃபர்மேஷனை யார் கையில் வச்சிட்ருக்கிறாங்களோ, இந்த கம்ப்யூட்டரை வந்து யார் இயக்குகிறார்களோ அவர்கள் கையில் வச்சுட்டு அதை செயல்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பிரச்சனையை ஒரு மிகப்பெரிய கட்டுரையாளர் வெளிப்படுத்தியிருக்கார்.
அப்போது உரையாடல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உரையாடல்ன்றது வந்து என்ன ஒரு இதுனா பர்சனல் டச், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பர்சனல் டச். இப்போ வந்து வயதில் மூத்தவர்கள், அனுபவஸ்தர்கள், அனுபவம் குறைவான பிள்ளைகளுக்கு வந்து அவர்கள் வந்து சொல்லிக் கொடுக்கும் பொழுது அந்த பர்சனல் டச் இருக்கும் அங்கன்றாங்க. அதன் மூலமாக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ரிலேஷன்ஷிப், அந்த உறவு முறைகள் வந்து மிகப்பெரிய அளவில் அன்றைக்கி பாண்டிங்லாம் வந்து அந்த அளவுக்கு இருந்தது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த இளைஞர்கள் வந்து தவறான வழிகளில் வந்து நடக்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் தடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னா பண்ண முடிய மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தவறான விஷயங்களை வந்து அதிகமாக நுகர்ந்துட்டு நல்ல விஷயங்களை வந்து அவர்களுக்கு எடுத்து சொல்ல முற்படும் பொழுது அவர்களை அதை எடுத்துக்கொள்ள மா மறுக்கிறார்கள். ஸோ இங்கே தான் வந்து அந்த கலந்துரையாடல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதனுடைய பங்கு வந்து மிகப்பெரிய பெருசு. அந்த கலந்துரையாடல் மூலம்தான் மூலம்தான் வந்து ஒரு மிகப்பெரிய சமூகத்தையே வந்து வழிநடத்தினாங்க அப்படின்றாங்க. உதாரணமாக சொல்ல போனோம்னா இன்றைக்கி வந்து நம்மளுடைய சுதந்திர போராட்டத்தை வந்து அன்னைக்கு இந்த மாதிரி வந்து ஒரு தகவல் தொழில்நுட்பம் பெருவாரியாக இல்லாத நேரத்திலேயே வந்து நம்மளுடைய சுதந்திர போராட்டத்தை நம்ம கட்டமைச்சோம். ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதே மாதிரியான ஒரு சுதந்திர போராட்டம் அந்த ஒரு வேட்கையை, ஒரு ஒற்றுமையான ஒரு விஷயத்தை வந்து இன்றைய உலகத்தில் உங்களால் கட்டமைக்கவே முடியாது அப்படின்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த தகவல்கள் குயிக்காக பரவுது. இப்போ ஒரு ஒரே ஒரு ஒரு தகவல் வந்து அமெரிக்காவில் நடக்குது அப்படின்னா அந்த விஷயம் வந்து உடனடியாக உலகெங்கிலும் பரவுது. ஒரு இந்தியாவில் ஒரு இடத்துல ஒரு தகவல் நடக்குது அப்படின்னா, ஒரு ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையோ அல்லது ஒரு நிகழ்ச்சியோ நடக்குது அப்படின்னா உடனே இந்தியா முழுக்க பரவுது. ஆனால் உடனடியாக அது சரியா தவறா என்று சொல்வதற்கு அளவு எல்லாரையும் குட்டையை குழப்பி விடுற மாதிரி வேறு விதமான மடைமாற்றம் செய்யப்படுகிற விஷயங்கள் எல்லாமும் கூடவே சேர்ந்து பரவிடுது. அப்போது எது நல்லது எது கெட்டது, நாம் வந்து கேட்கிற விஷயங்கள் நமக்கு உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி. இப்போ இன்டர்நெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தளத்தில் போயிட்டு நீங்கள் பார்க்கும்பொழுது ஒரு விஷயத்தை உண்மை நன்மைன்னு சொல்கிற ஒரு விஷயத்தை அதே இன்னொரு தளத்தில் போனோம்னா அதை தீமைன்னு சொல்லக்கூடிய அளவில் இங்கே தகவல்கள் இருக்குன்னா அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா இங்கே வந்து கன்ஃபியூஷன், எதை வந்து நீங்கள் பயன்படுத்துறது அப்படின்றது. அதே நேரத்தில் இன்றைக்கி வந்து குப்பை போல் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுனால எதை நுகர்றதுன்னு தெரியாமல் இந்த மக்கள் வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிடுறாங்க. எதிர்கால சந்ததியினர் வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிடுறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்களுக்கு கவர்ச்சியாக இருக்கக்கூடியது, இப்போ வந்து ஒரு சின்ன வயதில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு பாலியல் கவர்ச்சி போன்ற விஷயங்கள்லாம் அவங்க அதிகமாக நுகர ஆரம்பிச்சிடுறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் எதை நா நாடி போகிறார்களோ அந்த விஷயம் வந்து இன்டர்நெட்டில் நமக்கு கிடைக்கிது. இருந்தாலும் நம்ம அந்த நாடி போகின்ற தன்மைன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஜுடிஷியலாக நல்லதாக நாடி போகிறாங்களா அல்லது கெட்டது நாடி போகிறாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இங்கே இருந்துகிட்ருக்கு. அப்போ அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா பெருவாரியான இளைஞர்கள் இந்த கெட்ட விஷயத்தை நுகர்ந்து இந்த சமூகமே வந்து ஒரு மாறுதலுக்கு உட்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஏற்படுத்தி விடும் இந்த தகவல் தொழில்நுட்பம் அப்படின்ற மாதிரி இங்கே சொல்லிகிட்ருக்காங்க. எதிர்காலத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனுபவம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா மாறப்போகுது. அதே நேரத்தில் கலந்துரையாடல் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா மாறப்போகுது. ஸோ அன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தர்கிட்ட கடத்தணும் அப்படின்னா பெரிய பெரிய பொதுக்கூட்டங்கள் போன்ற விஷயங்கள்லாம் போடுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்டர்நெட்டில் வந்து ஒரு விஷயத்தை தட்டி விட்டோம்னா போதும், உலகெங்கும் வந்து பரவிடுது. ஆனால் இதனுடைய நம்பகத்தன்மை, இதனுடைய உண்மைத்தன்மை அப்படின்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இதன் மூலமாக சமூக மாற்றம்ன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருவாரியான நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து இந்த சமூகத்துக்கு வந்து அழிவை தரக்கூடியதாக தான் இருக்கிறது, ஒரு ஒற்றுமையின்மையை வளர்ப்பதாகத்தான் இருக்கிறது. அதனால தான் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நல்ல விஷயங்கள் அதிகமாக போய் சேர்றதில்ல, கெட்ட விஷயங்கள் வெகு விரைவில் வந்து போய் சேர்ந்துருது. அப்போ சமூக நல்லிணக்கம் அப்படின்றது ஒன்று வரணும் அப்படின்னா இந்த person one to one personal contact வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி வந்து தேவைப்படுது. அந்த ஒன் டு ஒன் கான்டாக்டு கலந்துரையாடல்கள் மிக மிக அதிகப்படுமையாக போகும்போது தான் இந்த மக்களாகப்பட்டவங்க, இந்த இளைஞர்களாகப்பட்டவங்க சரியான தகவல்களை நுகர்ந்து சரியான பாதையிலே அவர்கள் செல்ல முடியும். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்டர்நெட்லேயோ ஒரு இதுவோ சொன்னால் மக்கள்கிட்ட வந்து இந்த குடும்பம் குடும்பமாக வாழும் அந்த சூழ்நிலை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருதுன்ற மாதிரியான தகவல்களை இவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க அப்படின்னா ஒரு சந்ததி பெருக்கம் அப்படின்றதுலேயே வந்து இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்த போகுது. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒரு குடும்பம், இப்போ மனிதன் வந்து பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இந்த மனிதன் இந்த பூமியில் தோன்றினாலும் அவன் வந்து ஒரு சமூகமாக வாழ ஆரம்பித்து ஒரு நல்லிணக்கமாக வாழ ஆரம்பித்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐந்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு சொல்கிறோம். அது இல்லாத வந்து ஒரு சிறப்பான ஒரு நிலை. அதுக்கு முன்னாடி ஒரு நாடோடிகளாக இருந்தாங்க, ஹண்டர் கேதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டையாடி பிழைக்கிறவங்க ஒரு கூட்டமாக இருந்தாங்க. அதற்கப்புறம் வந்து விவசாயம் அப்படின்ற ஒரு நிலையில் எல்லாரும் ஒன்று கூடி வாழ ஆரம்பித்த போது அதற்கு அடுத்த பீரியடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரிஷிகள் முனிகள் இவர்கள்லாம் வந்தபோது அவர்கள் வந்து இந்த குடும்ப முக்கியத்துவம், குடும்பம் வந்து ச ஒன்றாக வாழணும், இந்த சமூகமாக வாழணும், நல்லிணக்கத்தோடு வாழணும் அப்படின்ற அந்த முக்கியத்துவத்தை வந்து அவங்க சொல்லி கொடுத்து இவர்கள் எல்லாரையும் வந்து ஒரு நல்வழி பாதையில் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு பாதைக்கு இன்றைக்கி குந்தகம் விளைவிக்கிற மாதிரி வந்து இந்த இன்ஃபர்மேஷன் எரான்றது வந்துடுச்சு.
ஒரு நல்ல ஒரு தகவல்களை வந்து இந்த மக்கள் வந்து நுகரக்கூடிய, இந்த இளைஞர்கள் நுகரக்கூடிய நிலையில் இருக்கா அப்படின்னா, பெருவாரியான நேரத்தில் வந்து வணிகம் சார்ந்த விஷயத்துக்கு வந்து அது ஒரு ஊக்கத்தை கொடுக்குற மாதிரி இருக்கே தவிர, வியாபாரம் பணம் போன்ற விஷயத்துக்கு ஊக்கத்தை கொடுக்குமே தவிர, இந்த மக்கள் வந்து அமைதியான நிலையில் ஆனந்தமாக வாழக்கூடிய நிலையில் அது இல்லை. ஒரு மக்களினுடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கிறது அது இல்லை. இந்த இந்த மக்களுக்கு வந்து பயமுறுத்தப்படுகிறார்கள். இந்த நோய் போன்ற விஷயங்களில் வந்து மக்கள் பயமுறுத்தப்படுகிறார்கள். அந்த மாதிரி பயமுறுத்தும் போது அந்த பயத்தின் காரணமாக அவர்கள் மிகப்பெரிய அளவில் தவறான தகவல்களை அவர்கள் நுகர்ந்து தவறான அந்த வழிகாட்டுதல்களை போயிட்டு அவர்களுடைய உயிரை இழக்கும் நிலை கூட வருது. பெரும் பொருள்களையும் பெரும் பணத்தையும் இழக்கக்கூடிய சூழ்நிலையும் அவர்கள் தனக்குத்தானே ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த குடும்ப சூழ்நிலை, இந்த குடும்பம் அப்படின்ற வரும்போது ஒரு குழந்தைன்னு ஒன்று பெற்றுக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தையை பராமரிக்கும் ஒரு நிலை. இப்போ வந்து மற்ற விலங்கினங்கள்லாம் வந்து குழந்தை பெற்றுட்டு அடுத்த நிமிஷமே வந்து விட்டுதுன்னா கூட அதுங்க பாட்டு பழிச்சிடும், அதுங்க எழுந்து நடமாட ஆரம்பிக்கும், எல்லாம் பண்ணும். ஆனால் மனிதனுக்கு மனிதர்களுடைய இந்த நிலை என்ன அப்படின்னா, ஒரு குழந்தையை வந்து பிறந்த உடனே அந்த குழந்தையை சற்றேறக்குறைய ஒரு ஏழு வருடங்கள் நாம் பேணி பாதுகாத்து வளர்ந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு மனித நிலையை அவர்கள் முழுவ அவங்க அவங்களே வந்து இயங்கக்கூடிய நிலையில் அவங்க இருப்பாங்க. அந்த ஒரு நிலைக்கு வந்து இன்றைக்கி குந்தகம் விளைவிக்கக்கூடிய அளவில் வந்து இன்றைக்கி வந்து தகவல்கள் பரிமாறப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஸோ இந்த குடும்பங்களில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாலியல் கவர்ச்சி, தாம்பத்தியம் போன்ற விஷயங்களில் வருது அவர்களுக்கு வந்து வெறுப்புகளை விதைத்து, அதற்கு பதிலாக வந்து அவர்களுடைய கிளர்ச்சிகளை வந்து அவருடைய உணர்ச்சிகளை வந்து வேறு விதமாக அவர்கள் அதை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் வெர்ச்சுவல் ரியாலிட்டி போன்ற விஷயங்கள்லாம் வந்து இவர்கள் கொண்டு வருகிறார்கள். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஹியூமன் டாய்ஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹியூமன் ஒரு பெண்ணை மாதிரியே ஒரு வடிவமைச்சு ஒரு பொம்மைகள், அதே மாதிரி ஆணை மாதிரியே வடிவமைச்சு ஒரு பொம்மைகள், இந்த மாதிரிலாம் வந்து இந்த சமூகத்தை வந்து அவர்கள் சீரழிக்கும் பொழுது இந்த ஏற்கனவே வந்து இந்த மனித குலம்ன்றது வந்து எதற்காக இந்த மனித குலம், அதாவது இன்றைய ஒரு காலகட்டத்தில் மனிதனுடைய ஹையஸ்ட் லெவல் நாலேஜ் அப்படின்ற போது மனிதன் என்பவன் இந்த பூமியிலேயே சொர்க்கத்தை அனுபவிக்க வல்லவன். மனிதன் நினைச்சா இந்த சாந்தி சமாதானம் என்ற நிலையிலே அவர்கள் வந்து தன்னுடைய உடம்பையும் அந்த மனதையும் உயிரையும் ஒன்றுபடுத்தினால், அதாவது யோக நிலை என்ற நிலையிலே ஒன்றுபடுத்தினால், அவர்கள் தங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த அணுக்களை ஒரு மிகச் சிறந்த அணுநிலையாக மாற்றி அதை வந்து ஒளி நிலையாக மாற்றக்கூடிய அளவில், இப்போ வந்து ஒரு அணுவை வந்து நாம் வந்து அடக்கி ஒடுக்கி வச்சோம் அப்படின்னா ஒரு மனதை ஒடுக்கிறது. அந்த மாதிரி ஒடுக்கி வைக்கும் பொழுது எவ்வாறு வந்து ஒரு பட்டாம்பூச்சி வந்து ஒரு கேட்டர்பில்லர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன புழு வந்து தன்னை ஒடுக்கி தவநிலையில் இருக்கும் பொழுது அது த ஒரு பட்டாம்பூச்சியாக மலர்கிறது.
அதே போல் மனிதன் என்பவன் தன்னுடைய மனதை அடக்கி ஒடுக்கி தியானம் என்ற நிலையிலே அவன் அமர்ந்தானால் தன்னுள்ளே இருக்கின்ற மாபெரும் ரகசியத்தை அவனால் உணர்ந்து கொள்ள முடியும். இதை உணர்ந்தவர்கள் ரிஷிகளும் முனிகளும். ஆக சித்தர்களும் ரிஷிகளும் முனிகளும் இதை உணர்ந்து அவர்கள் வந்து தன்னுடைய பாடல்களில் மிகப்பெரிய அளவில் இந்த பூமிக்கு வந்து வழி காமிச்சிட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்றைய இந்த இன்ஃபர்மேஷன் இதில் இவை எல்லாம் வந்து பொய் அப்படின்ற மாதிரியான ஒரு தப்பிதமான கருத்துக்களை இந்த இளைஞர்கள்கிட்ட விதைத்து அவர்களுக்கு வந்து தாம்பத்தியத்தை எவ்வாறு நுகரக்கூடாதோ அந்த மாதிரியான நுகர்ச்சியை கொடுத்து போதைப் பொருள்கள், காம இச்சைகளை தவறான முறையற்ற நிலையில் வந்து அவர்களுக்கு நுகர கொடுத்து அதன் மூலமாக இந்த தாம்பத்தியம், குடும்ப உறவுகள் என்ற அந்த மாண்பை சிதைக்கின்ற ஒரு நிலையை வந்து இந்த இன்ஃபர்மேஷன் எரா வந்து மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இதனால் அழிவு யாருக்கு அப்படின்னா மனித குலத்துக்கு மிகப்பெரிய அழிவாக இது ஏற்பட போகிறது. இதுதான் வந்து இன்றைக்கி ஆராய்ச்சியாளர்கள் நம்மளை வந்து எச்சரிக்கை செய்கின்ற ஒரு விஷயம். இன்றைக்கி ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பான் போன்ற நாடுகள்லாம் வந்து திருமணம் என்பது ஒரு மிகப்பெரிய சுமை. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிட்டேன்னா, ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டான்னா அவங்களுக்கு வந்து சம்பாரித்து போடணும், அவர்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நாம் வந்து பூர்த்தி பண்ணணும். ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டோம்னா அதற்கு வந்து ஏராளமான பொருட்செலவுகள், இதை எல்லாத்தையும் நாம் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம் அப்படின்றது அந்த பொறுப்புகளை தட்டி கழிக்கிற ஒரு நிலையில் இந்த இளைஞர்கள் இருக்கிறாங்கன்றதை நாம் பார்த்துருக்கோம். அப்போது இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை உலகெங்கும் வந்துவிட்டால் இது மனித குலத்துக்கே ஒரு மிகப்பெரிய பேரழிவாக வரும். அதான் பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி இந்த அறிவியல் வளர்கின்ற ஒரு தப்பிதமான வளர்ச்சி என்பது மனித குலத்துக்கே ஒரு பெரிய வந்து கேடாக வந்து முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஜாதிகளின் பெயராலும் மதங்களின் பெயராலும் இவர்களை பிரித்தாலும் சூழ்ச்சி வரும் பொழுது அது இந்த இன்ஃபர்மேஷன் சென்டரில் வந்து மிகப்பெரிய தவறான கருத்துக்களாக உலகெங்கிலும் பரப்பப்படும் பொழுது அதன் மூலமாக ஒரு ஒரு பிரிவினருக்கும் இன்னொரு பிரிவினருக்கும் மிகப்பெரிய ஒரு தகராறுகள், அதன் மூலமாக உடல் உயிர் பலிகள்லாம் ஏராளமாக ஏற்படும் அப்படின்ற மாதிரி சித்தர்கள்லாம் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போது இதை நாம் மாற்றணும் அப்படின்னா அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. அப்போ இதை வந்து நல்ல ஒரு மா எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா அதிகமாக இளைஞர்கள் கூட வந்து உரையாடும் ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். அங்கங்கே வந்து கூட்டங்கள் போட்டு அவர்களுக்கு வந்து நம்ம நம்மக்கிட்ட வந்து இல்லாத ஒரு விஷயமே கிடையாது. திருக்குறள் போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு வந்து அதீதமாக கண்ணில் படும்படியாக ஒரு விஷயங்களை அவர்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது மட்டும்தான் எதிர்காலத்தில் இந்த இளைஞர்கள் தப்பி பிழைக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா மனிதனாக பிறந்து அவர்கள் எந்த நிலையை அடைகிறார்கள் என்பது யாருக்குமே தெரியாத ஒரு நிலை. அப்போது வெறுமனே இன்ஃபர்மேஷனால் ஆளப்பட்டு இன்றைக்கி ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லிணக்கம் இல்லாமல் கணவன் மனைவி போன்றவர்கள் ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு மடிவது கூட இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாற ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கணவன் மனைவி உரன்று உறவுன்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈருடல் ஓர் உயிராக அப்படிலாம் வந்து ஒரு நிலையில் இருக்கிற ஒரு நிலை போய் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியாக பாவிக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து நம்மளை நகர்த்திக்கிட்டு போகுது. இந்த உலகில் இருக்கிற அந்த இன்டர்நெட் போன்ற விஷயங்கள்லாம் நம்மளை வந்து மடைமாற்றம் செய்து நம்முடைய வாழ்வியல் அப்படின்றதே வந்து மிகப்பெரிய ஒரு துன்பப் பொருளாக மாறக்கூடிய அளவில் இன்றைக்கி வந்து நடந்துக்கிட்டு போகுது. இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா குளிர் காயறதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த பெரு வணிகர்கள் தான் இதை குளிர் காயறாங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊர் ரெண்டு பத்தா கூத்தாடி கொண்டாட்டன்ற மாதிரி ஒரு குடும்பம் செதஞ்சது அப்படின்னா அவர்களுக்கு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு நாலு மடங்கு இந்த வியாபார வணிகம் என்பது அதிகமாக பெருகுகிறது. இதை மையமாக வச்சு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர்கள் எல்லாரும் வந்து இந்த மாதிரியான ஒரு தப்பிதமான ஒரு வாழ்வியல் முறைகளையும் ஒரு குடும்ப உறவுகளை சிதைக்கும் ஒரு வேலைகளையும் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். எதன் மூலமாக? இந்த இன்டர்நெட் அப்படின்ற ஒரு மூலமாகவும் இந்த வலைதளம் அப்படின்ற ஒரு மூலமாகவும் அதே நேரத்தில் இந்த இன்ஃபர்மேஷன் அப்படின்ற இந்த ஒரு மிக முக்கியமான ஒரு காரணத்தினால். ஸோ இதை கேள்வி வரும் மனிதர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவர்கள் அவரவர்களுடைய குடும்பத்தை எவ்வாறு மேம்படுத்த வேண்டும். அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நாம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு செல்ஃபோனை கையில் கொடுத்துட்டு அதை அப்படியே விட்டுட்டு விடுறதுன்றதுலாம் கிடையாது. இப்போ தான் வந்து பெற்றோர்களுக்கு மிக மிக முக்கியமான பொறுப்புன்றது வந்து இதுக்கப்புறம் தான் நமக்கு ஆரம்பிக்குது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்க அப்படின்னா நாம் கூட்டு குடும்பமாக இருந்தோம். ஒரு நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு வந்து ஒரு தாத்தா பாட்டி அத்தை மாமா இவர்கள்லாம் இருந்தாங்க. குழந்தைங்க வந்து ஒரு நல்ல நிலையில் வளர்ந்தாங்க வாழ்ந்தாங்க. ஆனால் இன்று பார்த்திங்க அப்படின்னா எடுத்த உடனே அவர்களுக்கு இன்டர்நெட் அவர்களுடைய கையிலே கிடைக்கும் பொழுது எடுத்த உடனே அவர்கள் வந்து பிரிவினை போன்ற விஷயங்கள், ஈவன் ஒரு அப்பா அம்மாவையே எதிரியாக பாவிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அப்பா அம்மா அப்படின்னா நம்மளை வந்து ஒரு தன் தாய் தா தாயும் தந்தையும் ஒரு மனிதன் ஒரு குழந்தை இந்த பூமிக்கு வருவதற்கு எந்த அளவுக்கு அவர்கள் ஒரு தியாகங்களை அவர்கள் செய்கிறார்கள் என்பது கூட மறந்து இந்த இளைஞர்களும் இந்த குழந்தைகளும் இன்றைக்கு வளரும் பொழுது எதிர்காலத்திலே அவர்கள் வயோதிக காலத்திலே இந்த தந்தைகளையும் அம்மாக்களையும் வந்து பேரன்க்கு பெற்றோர்களை பராமரிக்கும் ஒரு நிலையை வந்து பார்த்திங்கன்னா இல்லாத ஒரு சூழ்நிலைகளோ போய் ஆரம்பிச்சிடும். அப்போது இந்த தியாகம், அதாவது தாம்பத்தியம் என்ற ஒரு இது, குடும்ப சூழ்நிலைன்றது, இந்த தியாக உணர்வோடு கூடிய அந்த அமைப்பு, இதற்கெல்லாம் என்ன மதிப்புன்னு இல்லாமல் போயிடுது. அது மட்டும் இல்லை, இவர்கள் தன்னுடைய உயிர் தன்னுடைய உடல் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியத்துவம் அப்படின்றதையே இவர்கள் உணர்ந்து உணராமல் இதை வந்து எடுத்து ப பாழ்படுத்தக்கூடிய நிலையில் இவர்களுடைய வாழ்க்கை முறை சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய அவலமான ஒரு நிலையாக நாம் பார்க்கிறோம். எனவே எதிர்வரும் காலங்களிலே பெற்றோர்கள் இந்த கலந்துரையாடல், அதாவது நன்னெறிகளை போதித்தல் அப்படின்ற விஷயத்தில் முதல்ல பெற்றோர்கள் அந்த நன்னெறிகளை கற்றுத் அறிந்து அதை அவர்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இன்றைக்கு பெற்றோர்களிடம் தான் இருக்கிறது. அது தவிர்த்துட்டு வந்து சமூக ஆர்வலர்கள் யாரெல்லாம் இந்த மனிதகுலம் தழைக்க வேண்டும், இது வந்து வெறும் வியாபாரத்திற்காக மட்டுமே இந்த மனிதகுலம் படைக்கப்பட்டது அல்ல. யாரோ ஒருவர் வந்து ஏகபோகமாக வாழ்வதற்காக ஒரு பெரிய கூட்டத்தையே நாசம் செய்து அவர்கள் இன்னைக்கு வந்து அந்த ஏகபோக வாழ்வை வாழ்கிறார்கள் இல்லையா, அதற்காக இந்த மனித கூட்டம் படைக்கப்பட்டது அல்ல. இந்த மனிதர்கள் இந்த பூமியிலே பிறந்து மிகப்பெரிய ஆனந்தத்தை இந்த பூமியிலே உணரக்கூடிய ஒரு நிலையிலே சொர்க்கம் என்பதை இங்கேயே அன்பு என்ற நிலையிலையும் அந்த குடும்பம் என்ற நிலையிலையும் இந்த குடும்பத்திலே ஏற்படுகின்ற இந்த அற்புதமான அந்த நல்லிணக்கம் என்கின்ற ஒரு விஷயத்தையும் இவர்கள் அனுபவித்து ஆனந்தமாக வாழ்வதற்காகத்தான் இந்த பூமியிலே பிறந்தார்கள் என்பதை இவர்கள் உணரச் செய்ய வேண்டும். அதற்கு வந்து இந்த சமூக ஆர்வலர்களும் பெற்றோர்களும் அவர்களுடைய பங்கு மிகப்பெரியது. நீங்களும் வந்து இந்த பெற்றோர்களும் வந்து ஏற்கனவே வ வளைச்ச விரி அந்த விரித்த வலையில் விழுந்து போய் இந்த குடும்பத்தையும் குடும்ப உறவையும் சமூக அமைப்பையும் நாசம் செய்யாமல் இதை வந்து மீட்டு கொண்டு வருவது தான் எதிர்காலத்திலே மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக நமக்கு இருக்கும்போது அதை நீங்கள் எல்லோரும் நீங்கள் செய்ய வேண்டும் என்பது இந்த உரையின் கருத்தாக இருக்கிறது. ஸோ பார்ப்போம் யார் யாரெல்லாம் நாம் நம்முடைய குடும்ப உறவுகளை வந்து நல்லபடியாக நாம் காப்பாற்றிக்கிறோம். அந்த மாதிரி காப்பாற்றப்படுபவர்கள் மட்டும்தான் எதிர்காலத்தில் சந்தோஷமாக இருக்க முடியும். இல்லை என்றால் பணம் அதிகமாக இருக்கும், ஆனால் உறவுகள் மேம்படாது. உறவுகள் மேம்படவில்லை என்றால் சமூகம் என்பது சீர்கெடும். அந்த சமூகத்தில் ஏற்படுகின்ற பின் விளைவுகள், தீவிரவாதம் போன்ற பின் விளைவுகள் நம்மை மிக வெகுவாக பாதிக்கும் என்பதை கூறி இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.